தர்மம், 64 கலைக்கானம், 96 தத்துவம், 108 ஆகமம் கற்று இந்த கஜங்கத்து மன்னன் கஜகதி கஜகதி என்றார் கொள்ளைக்காரன் கொடுமைக்காரன் என்றெல்லாம் என்னை பேசுவார்கள். ஏன் பேசுகிறார்கள்? அடுத்த மக்களுக்கு உதவி செய்வதில்
கஜகேது மன்னனாக சென்று கொண்டிருக்கக்கூடிய செந்தில் அவர்களுக்கு நம்முடைய கிராமத்துடைய சார்பாக மலர் மாலை அணிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மரியாதை செய்த கிராம பொதுமக்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அப்படி இருந்தாலும் கெஜம் என்றால் யானை, கெஜம். அப்படி இருந்து இந்த நாட்டில் எந்த குறையும் இல்லாமல் சீரும் சிறப்பாக ஆட்சி புரிந்து வரும் கஜகேது மன்னன். நம் நாட்டு மக்கள் நாம் எல்லோரும் சேமமாக வாழ வேண்டும் என்றால் அந்த செல்வ கணபதியை தொழ வேண்டும். செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே கொழுந்து என்னை இங்கு சீருடன் வாழ வந்தே. செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே, சித்தி விநாயகனே. நல்லது. இந்த நாட்டு மக்கள் நமக்கு சேர வேண்டிய கப்பம் கட்டுகிறார்களா என்று அறிய வேண்டும், தெரிய வேண்டும். நமது தளபதியை அழைத்து விசாரிக்க வேண்டும். அப்படி என்றாலும் கல்லெல்லாம் மாணிக்க கல்லாக முடியுமா? கல்லெல்லாம் வரக்கூடியது மழை பெய்தால்தான் இந்த உலக மக்கள் எல்லாம் சேமமாக வாழ முடியும் என்பதற்கு இணையாக 3 மழை மாதம் மாதிரி பெய்கிறது.
ஆமாண்ணா. பெய்கிறது.
அப்படியா? அன்னச்சத்திரத்தில் அன்னம் கட்டி விழுந்து வருகிறார்களா?
ஏமண்ணா, அன்னச்சத்திரத்தில் அனைவருக்குமே உணவு கொடுத்து இன்னைக்கு நல்லபடியாக உணவு கொடுத்து வந்து கொண்டு இருக்கிறோம்.
இந்த கஜகேது மன்னனிலே எந்த குறையும் இல்லை. என் ஆட்சியிலே சீரும் சிறப்புமாக வாழ்கிறார்கள்.
எங்க எங்களுக்கு கஜகேது மன்னன் இருக்க தெரியும், எந்த குறையும் கிடையாது. நாட்டுல எந்த குறைகளும் வராது.
தளபதி அவர்களே,
நாடகம்.
உங்களுடைய விவேகத்தை பார்த்து, புத்திசாலித்தனத்தை பார்த்து எப்படி கண்ணும் கருத்துமாக இதை காப்பாற்றினீர்கள் அல்லவா? இந்த நாட்டு மக்களையும் சிறப்பாக காப்பாற்றுவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு வந்து விட்டது.
ஆனால்
என்னாலும்
இந்த சாலமாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் தூய்மை சேனன் என்றவன் அவனுடைய மகன் சத்தியவான் என்ற இருக்கிற ஆணவத்திலே அவன் ஒருவர் மட்டும் இன்னும் வரி கட்டவில்லை மன்னா. அவன் மட்டும் கட்டவில்லை.
தளபதி அவர்களே, என்ன சொன்னீர்கள்? சோமசேனன் 3 ஆண்டு
இந்த 3 ஆண்டாக அவன் வரி கட்ட கட்டவில்லை.
காலமாக வரி செலுத்தவில்லை. இதற்கு காரணம் அவன் மகன் சத்தியமா சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது தூக்கி போட்டு அமைக்கி நசுக்கிருக்க வேண்டும்.
சத்தியவான்
இப்பொழுது புழுவாக மாறி நம் காதிலே குறைகிறது.
எல்லாம் அவனுடைய ஆயத்திலே அவன் வரி கட்ட மறுக்கிறான்.
இதற்கு என்ன காரணம்? என்ன செய்வது?
மன்னா, இப்போது இங்கே சத்தியவான் இங்கே இல்லை.
மணிப்புரம் சென்றிருக்கிறார் மாமனார் வீட்டுக்காக. நல்ல சந்தர்ப்பம். பழம் நழுவி பாதிலே விழுந்தது போல் ஆகிவிட்டது. இப்பொழுது இரவோடு இரையாக இரவாக நாம் படைகளை அனைவரும் அழைத்து கோட்டையிட்டு புதிய நாட்டை கோட்டை சுற்றி முற்றுகையிட்டு கொடிய நாட்டுவோம்.
கொடிய நாட்டுவோம்.
கோட்டை சுற்றி முற்றுகையிட்டு கொடிய நாட்டுவோம், கொடிய நாட்டுவோம், கொடிய நாட்டுவோம். வெட்டுவோம், குத்துவோம், கட்டுவோம், இட்டுவோம், அவர்கள் வண்டியை.